நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar tv. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan. ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number 10, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
உலகெங்கும் இருக்கக்கூடிய நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் திருவொற்றியூரில் இருக்கின்றோம். திருவொற்றியூர் நகரத்தார் சங்கத்தினுடைய 41வது ஆண்டு விழாவானது தொடங்க இருக்கிறது. தலைவர், செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் இப்பொழுது நம் நேயர்களுடன் இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த விழாவை பற்றி முதலாவதாக கௌரவ தலைவர் KT Solaimalai அண்ணன் அவர்கள் நம்மிடம்.
நமது திருவொற்றியூர் நகரத்தார் சங்க 41வது ஆண்டு விழாவிற்கு அக்டோபர் 2 அன்னைக்கு வந்திருக்க நகரத்தார் பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என திருவொற்றியூர் நகரத்தார் சங்கத்தின் சார்பாக வரவேற்று திரு தலைவர் தியாகு அவர்களை பேசும்படி அழைக்கிறேன்.
நான் பழனியப்பன் என்ற தியாகு, கொத்தமங்கலம், திருவொற்றியூர் நகரத்தார் சங்க தலைவராக 2 வருட காலத்துக்கு இருக்கேன். இது என்னுடைய முதல் அக்டோபர் 2 ஃபங்க்ஷன். இந்த அக்டோபர் இந்த முதல்ல சொல்லணும்னா, இந்த திருவொற்றியூர் நகரத்தார் சங்கம் இன்றைக்கி 41வது ஆண்டு விருதுனா, பழைய எல்லாரும் சேர்ந்து வச்ச பிளாட்ஃபார்த்தில் தான் நாங்கள் மேலே ஏறி ஃபங்க்ஷன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்கு மெயின் எங்களுக்குள்ள முன்னோர்கள் அவங்க எல்லாம் பண்ண இதில் நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த 41வது ஆண்டு விழாவில் எப்பவும் போல் எல்லா நிகழ்ச்சியும் இருக்குது. சின்ன சின்ன மாறுதல்கள் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன்ஸில் இந்த எல்இடி இப்போ போன இது மே 1ஆம் தேதியிலையும் இந்த இதுலேயும் அனௌன்ஸ் இது பண்ணியிருக்கோம். ப்ரைஸஸ் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருக்கும் வித்தியாசமாக பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே மிச்சப்படி மற்ற எல்லாமே ரொட்டீனாக உள்ளது. அதை கொஞ்சம் நாங்கள் ஃபைன் டியூன் பண்ணியிருக்கோம். நாங்கள் எங்களுக்கு முன்னாடி இருந்த எல்லா நிர்வாகத்தாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த பிளாட்ஃபார்ம் அந்த மேடையில் தான் நான் இன்றைக்கி 41வது ஆண்டு விழா தலைவராக நான் இருக்கேன். அதுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதேமாதிரி இன்றைக்கி வந்திருக்க எல்லா நகரத்தார் பெருமக்களுக்கும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். நாராயணன் செக்ரட்டரி பேசுவார்.
அனைத்து நகரத்தார் பெருமக்களுக்கும் திருவொற்றியூர் நகரத்தார் சங்கத்தின் சார்பாக 41வது ஆண்டு விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். நான் செயலாளராக பொறுப்பேற்று செயலாற்றிக் கொண்டிருக்கிறேன். எனது ஊர் நேமத்தான்பட்டி. இன்று 41வது திருவொற்றியூர் நகரத்தார் சங்க ஆண்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய சிறப்பு விருந்தினராக திரு லேனா நாராயணன் அவர்களும், காசி மேலாண்மை கழகத்தின் தலைவர் திரு லேனா நாராயணன் அவர்களும், சோசோமி ஐயா சுந்தரம் ஐயா அவர்களும், EMC Palaniappan அவர்களும் இன்று சிறப்புரையாற்றுகிறார்கள். அனைத்து நகரத்தார் பெருமக்களுக்கும் இன்று காலை முதல் இரவு வரை அனைவருக்கும் உணவு பரிமாறி ஆண்டு விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இப்பொழுது பொருளாளர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீனிவாசன் பூலாங்குறிச்சி. இந்த 41வது ஆண்டு விழா இருக்குது. வருகை தரும் அனைவருக்கும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இங்கே இருக்கிற 900 உறுப்பினர்களும் இந்த தேதி ரொம்ப நிர்ணயிக்கப்பட்ட தேதி. எப்பயுமே அக்டோபர் 2ங்கிறது வந்து ஆண்டு விழா தேதின்னு திருவொற்றியூரில் இருக்க எல்லா நகரத்தார்களுக்கும் தெரியும். அதனால் எல்லோரும் வந்து சிறப்பாக கலந்துக்கிட்டு நிறைய சிறப்பான ஏற்பாடுகள் செஞ்சுருக்கோம். காலையில் நடன நிகழ்ச்சி, மத்தியானம் வினா விடை, சாயந்தரம் வந்து மாறுவேட போட்டி, காலையில் நினைவாற்றல் போட்டி பெரியவர்களுக்கும், அப்புறம் லக்கி கார்னர்ஸ் போன்ற பல கேம்ஸோட சிறப்பான உணவு 3 வேளைகளையும் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். எல்லோரும் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். திருவொற்றியூர் நகரத்தார் சங்கத்தின் 41வது ஆண்டு விழாவில் கலந்து கொள்வது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்மளுடைய இந்த ஆண்டு விழாவில் வந்திருக்க எல்லாருக்கும், போட்டியில் வெற்றி பெற்றவங்க, போட்டியில் வெற்றி பெறாதவர்கள் அனைவருக்கும் பரிசு உண்டு. வந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே பரிசு பொருட்களை கொடுத்து உற்சாகப்படுத்தும்படி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் மிக மகிழ்வுடன் காலையில் வந்திருக்கிறாங்க. இதே மகிழ்ச்சியுடன் அனைவரும் வீடு திரும்புவார்கள். நம்முடைய நகரத்தார் பண்புகள் மாறாமல் இருப்பதற்கு இந்த நகரத்தார் சங்கமும் திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய இந்த சத்திரமும் எங்களுக்கெல்லாம் பெருந்துணை செய்கின்றது. உலக நாடுகளில் அனைத்து இடங்களுக்கும் இந்த வீடியோ செல்வதால் அனைத்து இடங்களிலும் இந்த திருவொற்றியூர் பற்றி பெருமையாக செல்வது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
இன்னொன்று, இப்போ நம்ம திருவொற்றியூரில் வந்து இப்போ மொத்தம் கிட்டத்தட்ட 76 ஊர் நகரத்தார் இருப்பாங்க. மொத்தம் எத்தனை புள்ளிண்ணா? அதை பற்றி கொஞ்சம்.
66 866 பேர்.
மொத்தம் இப்போ வரைக்கும் புள்ளிகளை
866 பேர்.
புள்ளிகள் கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 பேருக்கு மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
2500லேருந்து 3000
3000 பேர். ஆனால் இந்த சத்திரத்தோட வரலாறு எப்போ கட்டினது அப்படிங்கிறத பற்றி.
1853. 1853.
கிட்டத்தட்ட 200 வருஷத்துக்கு மேலே இதோட வரலாறு. ஓகே, மகிழ்ச்சி. என்ன நிகழ்ச்சிக்கு நம்ம போவோம்.
இறை வணக்கம். திருமதி ரத்னம் செல்வம் அவர்களும் திருமதி மீனா நாகப்பன் அவர்களும்.
கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, சக்தியின் மைந்தா சரணம் கணேசா, சங்கடநாசன சரணம் கணேசா, சண்பு குமாரா சரணம் கணேசா, சண்முகன் சோதர சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, விக்ன விநாயக சரணம் கணேசா, வேழமுகத்தோணே சரணம் கணேசா, பார்வதி பாலா சரணம் கணேசா, பக்தர் கருள்வாய் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, பானை வயிற்றோனே சரணம் கணேசா, பக்தருக்கு அருள்வாய் சரணம் கணேசா, கரத்தோனே சரணம் கணேசா, அடியார் கருள்வாய் சரணம் கணேசா, கணேசா சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, மூஷிக வாகன சரணம் கணேசா, முன்னின்று காப்பாய் சரணம் கணேசா, மூஷிக வாகன சரணம் கணேசா, முன்னின்று காப்பாய் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ வந்து இந்த தொகுப்பாளர்களாக வர்றவங்க வந்து ஷாய் உமா தேவகோட்டை, ராஜா முத்தையா சிறுகுடல்பட்டி, இவங்க ரெண்டு பேரும் இந்த நடன நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். வாங்க அண்ணன் வாங்க, சொன்ன மாதிரியே வந்துட்டீங்களே. வரக்காப்பி குடிக்கிறீங்களா இல்ல கிரீன் டீ குடிக்கிறீங்களா?
வரக்காப்பியே தாங்காச்சி. பொண்ணுக்கு கல்யாணத்தை முடிக்கணும்ல, அதான் வந்தேன்.
ஆமா, நல்லா தான் முடிக்கணும். புது ஜாதகம் ஏதாவது இருக்கா அண்ணன்?
புதுசா ஜாதகம்லாம் இல்லாச்சி.
புது வரவு எதுவும் இருக்கா அண்ணன்?
புது வரவெல்லாம் இல்லாச்சி. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். நான் உங்களுக்கு இது வரைக்கும் 50 ஜாதகம் கொடுத்துருக்கேன் ஆச்சி.
அதான் அண்ணன், அதுக்கு காரணம் இருக்கு, அதை நான் அதுக்கப்புறம் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம எந்த புது விஷயம் தொடங்கணும்னாலும் சாமியை தான் கும்பிடுவோம். அதனால நம்ம பழனி ஆண்டவரை கும்பிட்டுட்டு டான்ஸை தொடங்கலாமே.
தொடங்கலாமே.
அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போம். ஆதிசக்தி குவலயத்திலோர் கலியுகப் பெரு வரதனாய் திகழ்ந்தருளும் கந்தனை.
டான்ஸை பார்த்தீங்களா? எப்படி எவ்வளோ அருமையா இருந்துச்சு. அருமையோ அருமை.
புது மாப்பிள்ளை ஜாதகம் ஏதாவது இருக்கா அண்ணன்? புது வரவு எதுவும் இருக்கா?
புது வரவெல்லாம் இல்லாச்சி. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். நான் உங்களுக்கு இது வரைக்கும் 50 ஜாதகம் கொடுத்திருக்கேன் ஆச்சி.
அதான் அண்ணன், அதுக்கு காரணம் இருக்கு, அதை நான் அப்புறம் சொல்றேன். இப்ப காக்கை இல்லா சீமையிலேன்னு ஒரு பாட்டுக்கு குட்டி பையனும் குட்டி பொண்ணும் வந்து ஆட போறாங்களாம். அவங்கள பாப்போமா?
பாப்போமே.
அதான் அண்ணன், அதுக்கான காரணத்தை நான் இப்ப சொல்றேன். எங்க பொண்ணை நாங்க செல்லமா வளர்த்துட்டோம். வரப்போற மாப்பிள்ளையும் நாங்க பாத்துக்கிட்ட மாதிரி செல்லமா பாத்துக்கணும்ல.
சரியாச்சி. புரட்டாசி மாசத்துல ஆண்டாள கும்பிட்டா கல்யாணம் சீக்கிரமா முடியும்னு எங்க ஆயா சொல்லியிருக்காங்க. ஒரு டான்ஸ் பார்ப்போமா?
பாத்துருவோமே.
ஜக்க கிண்ண நக்க சக்க தக்கிடத்தக்கி திக்கிடத்தக்கி கிடத்தக்கி சங்கம் ஏந்தியே திக்கிடத்தக்கி திதிக்கிடத்தக்கி கிடத்தக்கி.
எல்லாரும் பாத்தீங்களா? அந்த பொண்ணு ஆண்டாள் மாதிரி வேஷம் போட்டுட்டு எவ்வளவு அருமையா ஆடினா. எல்லாரும் அவளுக்கு ஜோரா கை தட்டலாமே.
சரியாச்சி, உங்க மக சமைப்பாளா?
ஓ சமைப்பாளே.
என்ன சமைப்பா?
கெட்டில வெண்ணி தண்ணி சூடு பண்ணுவா. மேகிய ஒரு நிமிஷத்துல கிண்டிடுவா பாருங்க. ருசியோ ருசி தான்.
ஆச்சி ஆச்சி, மேகி கம்பெனிக்காரனே 2 நிமிஷத்துல செய்யற மேகிய உங்க மக 1 நிமிஷத்துல செஞ்சிருவாளா?
ஆமா ஆமா, என் மக அவள திறமையானவ.
உங்க மக அவ்வளோ திறமையானவளா? அச்சச்சோ, ஒரு டான்ஸை பார்ப்போமா?
பாத்துடலாமே.
சரியாச்சி, உங்க மக மத்த வேலையெல்லாம் பாப்பாளாச்சி?
பாப்பாளே.
என்ன பாப்பா?
கம்ப்யூட்டர்ல டான்ஸ் வீடியோ பாப்பா, யூடியூப்ல ஃபேஷியல் பண்ற வீடியோ பாப்பா, வாட்ஸ்அப்ல மெசேஜை பாப்பா, ஃபேஸ்புக்ல மற்றவங்க போடுற போஸ்ட்டை பாப்பா.
பாப்பா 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 பாப்பா.
என்னென்ன அப்பையிலேருந்து பாப்பா பாப்பான்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
உங்க மகளை தான் பாப்பா பாப்பான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாச்சி.
அது சரிண்ண, இப்ப ஒண்ணுமே தெரியாத ஒரு சின்ன பாப்பா வந்து மினுக்கிக்கிட்டு ஆட போறாளாம். அவளை பார்க்கலாமா?
பார்க்கலாமே. பார்க்கட்டும் பார்க்கட்டும் ஆச்சி. நான் கேட்டது வீட்டுல என்ன வேலை பாப்பா?
என் மக நிறைய கிளாஸ் போனதுனால வீட்டு வேலைலாம் எதுவும் சொல்லி தரலண்ணே.
அப்படியா?
அதை விடுங்கண்ணே, இப்ப ரெண்டு பொம்மைங்க கோழி மாதிரி கொக்கரக்கோன்னு ஆட போறாங்களாம்.
இப்படியாச்சி கொக்கரக்கோன்ட்டு
அவங்கள பாத்துடலாமா?
பாத்தரலாமே.
Bloody bugger.
Dance எப்படி சூப்பரா? சத்தமே பத்தலையே.
சரியாச்சி, தனி கொடுத்தனை வைக்கணும்னு சொல்றீங்கல்ல, அப்புறம் எப்படி அவ வீட்டுல சமைப்பா?
இதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லை. அதான் யூடியூப் இருக்குல்ல, இப்போ எல்லா பிள்ளைகளும் யூடியூப்பை பார்த்து அழகழகா சமைச்சு ஃபேஸ்புக்கில் போடுதுங்க. அந்த மாதிரி தான் என் மகளும்.
என்னது யூடியூபா?
அண்ணன் தனக்கு தனக்குன்னா பதக்கு பதக்குன்னு கற்றுக்குவாங்க.
எனக்கு பக்கு பக்குன்னு வருதாச்சி.
சரி, இப்போ எல்லா ஊர்ல இருந்து கூப்பிட்ட பொண்ணை நம்ம ஆட கூப்பிடலாமா?
கூப்பிடலாமே.
பொன்னமராவதி பாட்டியில கூப்பிட்டாக, அவ்வளவு ஏன் காரைக்குடி பாட்டியில கூட கூப்பிட்டாக. அங்கெல்லாம் போகாம என் கரகம் இந்த கரக கும்பல்ல மாட்டிக்கிட்டேன்.
சரி, அப்புறம் ஆச்சி?
அப்புறம் என் மக கார்ல தான் போவா, கார்ல தான் வருவா, வாடகை வீட்டில் இருக்க மாட்டா, சொந்த வீட்டில் தான் இருப்பா.
போவா, வருவா, இருக்க மாட்டா, இருப்பா.
மாமியார் மாமனார் இருக்கலாம், ஆனா ஒரு கண்டிஷன், அவங்க வேற ஊர்ல தான் இருக்கணும்.
என்ன கண்டிஷன்?
அப்புறம் வரப்போற மாப்பிள்ளை பையன் மாசத்துக்கு 3 லட்சம் சம்பளம் வாங்கணும். கேட்டுக்கோங்க, 3 லட்சம்.
You means 3 lakhs?
Yes yes. என்னென்ன இங்கிலீஷ்லலாம் பேசுறீங்க? சரி, நம்ம இப்போ ஒரு ஹிந்தி டான்ஸை பார்த்துட்டு வந்துருவோமா?
பார்த்துட்டு வருவோமே.
சரி, அப்புறம் அண்ணா நீங்க சொன்ன 3 லட்சமே என் மகளுக்கு பத்தாதுதான், வேணும்னா ஒரு 5 லட்சமா பார்த்துக்கோங்கண்ணே. அப்புறம் நாத்தனா இருக்கலாம், நல்ல புள்ளையா இருக்கணும், என் மக சொல்றதை தான் கேட்கணும்.
நல்ல வேலாச்சி, நாத்தனார் இருக்கக்கூடாதுன்னு சொல்லாம இருந்தீங்களே.
சரி, இப்போ நம்ம இன்னொரு டான்ஸை பார்த்துட்டு வந்துருவோமா?
பார்த்துட்டு வருவோமே.
தஞ்சாவூர் மேளத்தை கொட்டிடுவோமா?
கொட்டுவோமே.
மன்னார்குடி கல கலக்கா மதுரை ஜில்லா மணமணக்க ஆண்டிப்பட்டி சிலு சிலுக்கா அரசம்பட்டி கம கமக்கா.
டான்ஸ் சூப்பரா?
சூப்பரோ சூப்பர். ஆமா அண்ணே, அப்ப என்ன சொன்னீங்க?
ஒன்றும் இல்லாச்சி, நாத்தனார் இருக்க வீடாவே பார்த்துடலாம். அப்புறம் என்ன?
அப்புறம் என்ன, மாப்பிள்ளை உள்ளூர்லயே வேலை பார்க்கணும்.
அப்புறம் ஆச்சி.
சரி, இப்போ நம்ம இன்னொரு டான்ஸை பார்த்துருவோமா?
பார்த்துருவோமே.
அப்புறம் அண்ணன் நீங்கள் கேட்டீங்களே, காலையில் மாப்பிள்ளை எந்திரிச்சு வாசை கூட்டி தண்ணி தெளிச்சு ஃபில்டரில் டிகாஷன் போட்டுறணும், காய்கறி நறுக்கி வச்சிடணும், குக்கரில் பருப்பையும் வேக வச்சிடணும், அதுக்கப்புறம் முடிஞ்சா வாஷிங் மிஷினில் துணியையும் போட்டு வச்சிடணும்.
தெளிச்சு சரியாச்சி, எல்லாத்தையும் மாப்பிள்ளையே செஞ்சா உங்க மக என்ன தான் செய்வா?
அவ காலையில் எந்திரிப்பா, குளிப்பா, காஃபி குடிப்பா, மேக்கப் போடுவா, அப்புறம் மாப்பிள்ளை சமைச்ச சாப்பாடை பேக் பண்ணுவா. அப்புறம் இப்போ கோல்டன் ஸ்பேரோன்னு ஏதோ பாட்டு வந்திருக்காமே, எல்லா பிள்ளைகளும் அந்த பாட்டை கேட்டு ஆடுதுங்க பாடுதுங்க. இப்பயும் ஒரு பொண்ணு அதுக்கு ஆட வந்திருக்காளா, பாப்போமா?
பாப்போமே.
மாலை மாத்தி போடு ரிங்கு, கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப் ரொம்ப சாரோ.
சரிண்ணே. அப்புறமா மாப்பிள்ளை பையன் என்ன பண்ணணும்னா, என் மக வர்றதுக்கு முன்னாடியே சாமானை கழுவிடணும், துணி மடிச்சு வச்சிடணும், ஃப்ளாஸ்கில் காஃபியை ஊற்றி வச்சிடணும், அப்புறம் ஸ்நாக்ஸை வாங்கி வச்சிடணும்.
அதையும் மாப்பிள்ளை தான் செய்யணுமா? உங்க மக என்ன தான் செய்வா?
ஏன் மகளா, அவ வந்துட்டு ஃப்ளாஸ்கில் இருக்கிற காஃபியை குடிப்பா, ஸ்நாக்ஸ் சாப்பிடுவா, கொஞ்ச நேரம் தான் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக ஃபோன் பாப்பா.
ரிலாக்ஸ் ஆன உடனே என்ன பண்ணுவா?
என் மக ரிலாக்ஸ் ஆகிறது இருக்கட்டும், இப்போ நம்ம எல்லாரையும் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக 2 பேர் வந்து யோகா பண்ண போகிறாங்களாம், அவங்கள பார்ப்போமா?
பாப்போமே. ரிலாக்ஸ் ஆன உடனே என்ன பண்ணுவா?
என் கூட ஒரு மணி நேரம் வீடியோ கால் பேசுவா.
கிழிஞ்சுது. ஒரு மணி நேரம் அம்மாவும் மகளும் வீடியோ கால் பேசினா சுத்தம்.
அப்புறம் என்ன, சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதுதான்.
அது சரியாச்சி.
அப்புறம் அண்ணன், நீங்க கொடுத்த எந்த ஜாதகமும் செட்டே ஆலண்ண.
ஒண்ணு கூட செட் ஆகலையா?
உலகாம்பட்டி மாப்பிள்ள ஒசரமா இருக்காரு, வேந்தம்பட்டி மாப்பிள்ள வேலைக்கு போகாம பிசினஸ் பண்றாரு, தானச்சாவரணி மாப்பிள்ள தலைப்புள்ள நிறைய பொறுப்பு வரும்.
இவ்வளோ நேரம் நம்ம வெஸ்டர்ன் டான்ஸை பார்த்தோம்ல, இப்போ நம்ம ஒரு கும்மி டான்ஸ் பார்ப்போமா?
பாப்போமே.
அண்ணா, அப்புறம் போன மாசம் 3 கொடுத்தீங்களே, அது 1 3 நட்சத்திரம் முடியாது, 2 ராகு கேது இருக்கே, 3 7ல குரு இருக்கே, 7 7 சேர்த்தா 14 தான். நம்ம இப்ப 14வது டான்ஸே பார்த்துருவோம்.
அடுத்து பாத்துருவோமே.
7 7 சேர்த்தா 14 நம்மளுக்கு தெரியும். இந்த பொண்ணு ஸ்கூல்ல டபுள் ப்ரமோஷன் ஆம்ல.
சரியாச்சி, போன வாரம் 3 ஜாதகம் கொடுத்தனே, என்னாச்சு?
அதுவா, 1 பெரிய இடம், 2 ஊர்ல வீடு இல்லை, 3 மாப்பிள்ளையோட வேலை ரொம்ப சுமாரா இருக்கு, மாப்பிள்ளையோட அப்பா வேற ரிட்டையர் ஆகி வீட்டில் இருக்காங்களாம்.
பெரிய இடம், ஊர்ல வீடு இல்ல,
சரி, இப்ப நம்ம ஒரு சொடக்கு போடுற நேரத்துல டான்ஸை பார்ப்போமா?
பாப்போமே.
कीजिए मुझे नादानियाँ नादानियाँ नादा।
சரியாச்சி, முந்தா நாள் கொடுத்த 3 ஜாதகம் என்னாச்சு?
அதுவா, 1 மாப்பிள்ளைக்கு படிப்பு பத்தவே பத்தாது, 2 ஃபாரின்ல வேலையா முடியவே முடியாது, 3 3 நாத்தனா நோ சான்ஸ்.
பத்தாது. அப்புறம் ஆச்சி
சரி, இப்ப நம்ம பஜ்ஜி சாப்பிடுற நேரத்துல தோல் பஜ்ஜின்னு ஒரு டான்ஸை பாத்துடலாமா?
பாத்தரலாமே. டான்ஸ் எப்படி?
சூப்பரோ சூப்பர்.
சூப்பரோ சூப்பர். சரியாச்சி, நேத்தி கொடுத்த ஜாதகம் என்னாச்சு?
அதுவா, அது 1 இன்னும் மார்க்கெட்லயே சுத்திட்டு இருக்கு, 2 கோயில் எங்களுக்கு செட் ஆல,
இப்படி சுத்திக்கிட்டே இருக்குமாச்சி? கோயில் கூடவா செட் ஆகாது?
3 மாப்பிள்ளை வேற எப்பொழுதும் கோயில் kolam காவடின்னு சுத்துவாராம்,
அதுக்கும் நான் சுத்தின மாதிரி சுத்திக்கிட்டே இருப்பாரு.
அப்புறம் ரொம்ப பேசுவாராம், கட்டம் வேற சரியே இல்லை.
அப்புறம் ஆச்சி
சரி, இப்ப நம்ம ஒரு அழகான பரதநாட்டியத்தை பார்த்துட்டு வருவோமா?
பார்த்துட்டு வருவோமே.
அருளாடலா சுழலும் புவியாவும் அவன் நின்றால் இந்தளனில் ஒளி தக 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 திகுதன ஒளிர செஞ்சையில் ஏந்திய செந்தணலில்.
போனது போகட்டாச்சு. திருவொற்றியூர்ல ஆகஸ்ட் 15 அன்னைக்கு ஒரு மாப்பிள்ளை ஜாதகம் சொல்லியிருந்தனே, அது என்னாச்சு?
அது கொஞ்சம் ஓகேவா தான் இருக்கு.
ஆண்டாவா. ஆனா நல்ல குடும்பம், நல்ல அம்மா அப்பா, ஒரு நாத்தனார், நல்ல வேலை, மாப்பிள்ளையும் அழகா அற்புதமா இருக்காரு, சொந்த வீடும் இருக்கு.
ம் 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 மாப்பிள்ளைக்கு கெட்ட பழக்கம் எதுவும் இல்லை என்ன?
அவர் காஃபியே குடிக்க மாட்டாருன்னா பார்த்துக்கோங்க ஆச்சி.
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா
ஆனா என்னாச்சு இழுக்கிறீங்க?
நான் ஏன் இழுக்கிறேன்னு அப்புறமா சொல்றேன். இப்ப இவ்வளோ நேரமா பொம்பளை பிள்ளைங்க தான் ஆடினாங்க. இப்ப 2 ஆம்பளை பிள்ளைங்க வந்து ஆட போறாங்களாம். அவங்களுக்கு நம்ம விசில் போட்டு கூப்பிடலாமா? GOATக்கு சத்தமா சொல்லலாமே. GOATக்கு ஆட்டோமேட்டிக்கா.
விசில் போடு, விசில் போடு.
சரி வாங்க பார்ப்போம்.
சரி, அதான் அண்ணன் முடிச்சிருவோன்னு பார்த்தேன். ஆனா என் மகளுக்கு திருவொற்றியூர் மக்களாட்டம் சத்திரத்துல ஆட பாட தெரியாது, பூ கட்ட பரிமாற kolam போட தெரியாது, நாடக நாட்டு எதுவும் தெரியாது. அதான் அதுக்கெல்லாம் கிளாஸ் அமைச்சிட்டு அதுக்கப்புறமா தேதி வச்சுக்குவோன்னு சொல்ல வந்தேன்னு. சரி, என் மகளுக்கு தான் ஆட தெரியாது. இப்ப நல்லா சூப்பரா ஆட தெரிஞ்ச ஒரு பொண்ணை திருவொற்றியூர்ல இருந்து கூப்பிடலாமா?
கூப்பிடலாமே. அட என்னாச்சு, நீங்க பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா 2 மாசத்துல திருவொற்றியூரில் உள்ள மருமக்களும் மகளும் உங்க மகளுக்கு ஃப்ரெண்டாகி, அதாவது ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்டாகி எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துருவாங்க. இதுக்கு எதுக்கு கிளாஸ் எல்லாம்? நாளைக்கு திருவொற்றியூர் சத்திரத்தில் ஆண்டு விழாவாம். அங்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வருவாங்க. அங்கே நம்மளும் போய் பொண்ணை பார்த்து பேசி முடிச்சுக்கலாம் ஆச்சி.
அது சரின்னு, போன வருஷம் அங்கதான் முருகத்திரு கல்யாணத்துல மாலை வாங்கினோம். இந்த வருஷம் அங்கேயே என் பொண்ணுக்கு கல்யாணம் முடிக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
இப்போ நம்ம மாலை மாத்திக்கிற மாதிரி ஒரு டான்ஸை பார்ப்போமா?
மனசோ இப்போ தந்தி அடிக்குது மாமன் அடிக்கு மத்தல டம் டம் தல டம் டம் தல டம் டம்.
அப்பாடி, ஒரு வழியா கல்யாணத்தை முடிச்சிட்டேன் முருகா. கல்யாணத்தை முடிச்சிட்டா பின்னாடி உள்ள நகர விநாயகருக்கும் நாகத்துக்கும் மாலை வாங்கி சாத்துறதா வேண்டிக்கிட்டேன்.
என்ன அண்ணன் மாலை அதை இதுன்றீங்க?
உங்க மகளுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு நான் மாலை வாங்கி சாத்துறதா வேண்டிக்கிட்டேன். அதை நாளைக்கே பண்ணணும்.
சரி அண்ணா,
போயிட்டு வரேன் ஆச்சி.
சரி அண்ணா, நாளைக்கு நாங்களும் எங்க பொண்ணை கூட்டிட்டு வரோம். சத்திரத்துல ஆண்டு விழான்னு சொல்றீங்க, அங்கேயே பார்த்து முருகன் முன்னாடியே நல்லபடியா முடிச்சிடலாம். இப்ப என் மகளுக்கு கல்யாணம் முடிஞ்ச சந்தோஷத்துல நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடலாமா?
ஆடியர்லாமே.
இவ்வளோ நேரம் நாங்க பேசினோமே, எப்படி இருந்துச்சு? பிள்ளைங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு? இது எல்லாத்துக்கும் சேர்ந்து நல்லா ஓங்கி ஒரு கை தட்டலாமே.